Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான தேங்காய் லட்டு தாங்க. கேரட்லாம் வச்சு செம்மையான ஒரு தேங்காய் லட்டு தான். தேங்காய் மிச்சமாக இருந்தால் கவலையப்படாதீங்க, இந்த லட்டு செஞ்சு கொடுத்து வீட்டில் அசத்துங்க. வாங்க அதை எப்படி செய்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தேங்காய் லட்டு செய்ய 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றாமல் திக்கான பால் தான் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா பேனில் ஊற்றி நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போடட்டும். நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கும் போது பால் நல்லா வந்து திரண்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி போட போகிறோம். நான் அதுக்கு பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை எடுத்து நல்லா வந்து நம்ம சின்ன சின்ன சில்லாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை, ஓரளவு நைஸாக அரைச்சா போதும். இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அந்த தேங்காய் வந்து இப்போ நம்ம கொதிக்கிற பாலோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளுக்கு ஒரு மாதிரி கோவா மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நல்லா வந்து தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அந்த ஓரம்லாம் வந்து பால் வந்து சுண்ட சுண்ட நம்மளுக்கு அந்த ஓரம்லாம் ஏடுபடியும். அதெல்லாம் எடுத்து விட வேண்டியது தான். நல்லா எவ்வளோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ நல்லா கெட்டி பதமாக நம்மளுக்கு லட்டு சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ நல்லா வந்து பால் நல்லா சுண்டிடுச்சு. பால்கோவா மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி கேரட் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய அளவு கேரட் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து தோல்லாம் சீவிட்டு ஜாரில் மாற்றிட்டேன். அரைச்சி வரும் நம்ம சாறை மட்டும்தான் எடுக்க போகிறோம். வேறு எதுவும் வந்து அந்த திப்பியெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. தூக்கி தூர போட்டுடலாம். பொட்டுக்கடலை மாவு வந்து நான் 50 கிராம் பொட்டுக்கடலை மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த தேங்காவோடு சேர்த்து பாலோடு சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு லட்டு பிடிக்க வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி லட்டு நல்லா வராது. இந்த பொட்டுக்கடலை மாவு போடும்போது தான் நம்மளுக்கு நல்லா லட்டு வரும். கட்டியாக இருக்கலாம் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. அது நல்லாவே மிக்ஸ் ஆகிடும் தேங்காவோட. இனிப்புக்கு வந்து நான் பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பனங்கற்கண்டு போட விருப்பம் இல்லைனா வெல்லம், கருப்பட்டி, சர்க்கரை இந்த மாதிரி என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கேரட் ஜூஸ் வந்து இப்போ நல்லா திக்காக எடுத்த ஜூஸையும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு நல்லா ஒரு கலராக கொடுக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இல்லைனா எனக்கு கேரட் பிடிக்கல, பீட்ரூட் தான் பிடிக்கும்னா பீட்ரூட்டும் போட்டுக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருந்தா பனங்கற்கண்டையும் ஏலக்காயும் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ஸ்வீட் போடும்போது நம்மளுக்கு வந்து இதுவாகும், அப்படியே மெல்ட் ஆகும். அந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். கட்டி எதுவுமே இருக்காது, சூப்பராக வரும். லட்டு பிடிக்கும் போது அவ்வளோ சாஃப்டாக கையிலலாம் ஒட்டாமல் தான் வரும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சூடாக இருக்கனால வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண முடியாது. நல்லா ஆறின உடனே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே நான் வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு கட்டி கூட இல்லை. தேவைப்பட்டால் பாதாம் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. வெள்ளரி விதை கூட போட்டால் சூப்பராக இருக்கும் இந்த லட்டுக்கு. இப்போ வந்து பாதாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ லட்டு வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்டவே ஒட்ட நல்லாயிருக்கும் லட்டு. நெய் எதுவுமே தேவையில்லை. இந்த தேங்காய் பால் கேரட் இதுலேயே சூப்பராக உங்களுக்கு லட்டு வந்துடும். அந்த இனிப்புலாம் சேர்ந்து அந்த நல்லா பிடிக்கிறதுக்கு நான் ட்ரையாக வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், ட்ரை பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதில் வந்து ஒரு கூட சேர்த்து நல்லா வந்து உருட்டி எடுத்துக்க வேண்டியதாக லட்டை. சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா லட்டுமே அழகாக வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நெய் சேர்க்கணும் அவசியமே கிடையாது. நெய் எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி இது பண்ணாவே நல்லாவே வந்துடும் கையில். நான் எல்லா லட்டையும் பிடிச்சும் வச்சுட்டேன். வேறு பிளேட்டில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். அந்த கேரட் வந்து நேச்சுரல் கலரு, நம்மளுக்கு பச்சை ஸ்மெல் இருக்கும், அந்த எதுவுமே பயமே கிடையாது. நீங்கள் வந்து வெத்தலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையோட சாறு போட்டு கூட சூப்பராக இருக்கும் லட்டு. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.